இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
மாம்சத்தின் முடிவு. நாம் ஆவி, ஆத்மா மற்றும் சரீரம். ஒரு குழந்தை பிறக்கும்போது புதிதாய் பிறந்த குழந்தையை மூச்சு விட செய்ய அந்த குழந்தையை அடிப்பார்கள். அது கர்ப்பப்பையில் இருந்து வெளியே வந்தவுடன் அவ்வாறு செய்வார்கள். பின்பு அந்த குழந்தை மூச்சு விடுகிறது. அதன் பக்க விளைவு என்னவென்றால் அந்த குழந்தை அழுகிறது. கர்ப்பப்பையில் இருந்து, அதாவது மிகவும் பாதுகாப்பான இடத்திலிருந்து வெளியே வந்து அடி வாங்குவதை கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? ஆனால் அது உங்களுடைய நலனுக்காக. இப்பொழுது கருக்கலைப்பு அபார்ஷனை நினைத்து பாருங்கள். மிகவும் பாதுகாப்பான இடத்தை, அதாவது கர்ப்பப்பையிலே குழந்தை கொல்லப்படுகிறது. நமக்கு தொழில்நுட்பம் இருக்கிறது என்பதினால் நாம் கொலை செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. நீங்கள் அதை செய்திருப்பீர்கள் என்றால் உங்கள் பாவத்தை அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் அதை உங்களுக்கு எதிராக எடுத்துக்கொள்வதில்லை. தேவனோடு சரியாகிக் கொள்ளுங்கள். போதகர் கொலை செய்த மக்களிடம் ஊழியம் செய்திருப்பதாகவும் தேவன் அவர்களை விடுதலை செய்ததாகவும் கூறுகிறார். இயேசுவின் நாமத்தில் விடுதலை இருக்கிறது. இதை பற்றி போதகர் பேசப் போவதில்லை. ஆனால் போதகரின் பரமபிதா கூறுவதை தான் போதகர் செய்ய வேண்டும் என அவர் கூறுகிறார். போதகர் ஏன் இதை குறித்து மிகவும் உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என போதகர் கூறுகிறார். ஒரு நபர் உங்களுடைய தந்தையை அவமதிப்பார் என்றால் நீங்கள் அதை உங்களுக்கு தனிப்பட்டதாக எடுத்துக்கொள்வீர்கள் அல்லவா? மேலும் அதை பற்றி ஏதாவது செய்வீர்கள். அதுபோலதான் போதகருக்கும் போதகரின் பரமபிதாவை அவமதிக்காதீர்கள் என அவர் கூறுகிறார். நமக்காக சுகத்தையும் ரட்சிப்பையும் வென்ற இயேசு கிறிஸ்துவின் மூலம் நம்மை ஒப்புரவாக்கியுள்ளார். நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதை அவர் புரிந்து கொள்கிறார். அது அவர் பாவம் செய்ய அனுமதி தருகிறார் என்று அர்த்தமல்ல. நீங்கள் எல்லாரும் ஆவிக்குரிய ரீதியில் இருக்க விரும்புகின்றீர்கள். ஆனால் தேவனின் வழிகள் விசித்திரமானவைகள் அல்ல. அறியாதவர்களுக்கு அது மர்மமானவைகள். ஆனால் நமக்கு கிறிஸ்துவின் சிந்தை இருக்கிறது. வேதாகமம் மாம்சம் பற்றி பேசுகிறது. இது ஒரு மோசமான சொல்லாக மாறிவிட்டாலும் அதன் வேரை பார்ப்பீர்களானால் உங்களின் ஐம்புலன்களால் பெறப்பட்ட செய்தியை உங்களின் நரம்பு மண்டலம் செயல்படுத்துவது பற்றி பேசுகிறது. இது மாத்திரம்தான் உங்களுக்கு இருக்குமானால் வேதாகமம் உங்களை மாம்சம் என கூறுகிறது. அது நீங்கள் கிறிஸ்துவை விசுவாசித்தாலும் இல்லை என்றாலும் சரி. மாம்சம் கார்னாலிட்டி என்பது பழைய ஆங்கிலத்தில் இருந்து வருகிறது. அதற்கு ஆவிக்குரிய வல்லாதவற்றையும் உணர்வு பூர்வமானதையும் குறிக்கிறது. ஒரு மாம்ச மனிதன் என்பவன் ஒரு விசுவாசி, ஆனால் அவன் ஆவிக்குரிய முதிர்ச்சியை அடையவில்லை என்பதாகும். இந்த நபர் தன்னுடைய பழைய பாவ இயல்பினால் ஆளுகை செய்யப்படுகிறார். அவர் மனப்பூர்வமாக சுயநல விருப்பத்திற்கு ஆம் என கூறுகிறார், தேவனுடைய சித்தத்திற்கல்ல. அதாவது ஆவிக்குரிய விருப்பங்களை தவிர்த்து அவர்கள் உலக வெற்றிக்கும் உலக தரத்திற்கும் தங்களின் சுய வாழ்க்கையின் லாபத்திற்கும் ஏற்றபடி செல்கிறார்கள். இது வேதாகமத்தின்படி மாம்சமாகும். அவர்களுடைய கீழ்ப்படிதல் தேவனுடைய காரியங்களுக்கு அல்லாது அவர்களின் இயற்கையான பசிகளுக்கு தான். பிரச்சனை என்னவென்றால், நீங்கள் மாம்சத்தில் இருக்கும்போது நீங்கள் உங்களின் பரமபிதாவிற்கு எதிராக பகையாகின்றீர்கள். ரோமர் எட்டு ஐந்து முதல் எட்டு. அன்று மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். கார்னாலிட்டி, மாம்சம் என்பது ஃபிளஷ், மாம்சம், தசை ஆகும். மாம்ச சிந்தை என்பது மரணமாகும். நீங்கள் தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு அது வேண்டாம் அல்லவா? உங்களுக்கு என்ன வேண்டும்? இரண்டையும் வைத்துக் கொள்ள முடியாது. உங்களுடைய கால்கள் இரண்டு படகுகள் மீது வைத்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் விழுவீர்கள். உங்களுடைய சரீரம் துன்மார்க்கமானதல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது தேவனால் சிருஷ்டிக்கப்படவில்லையா? உங்களுடைய சரீரம் துன்மார்க்கமானதல்ல. ஆனால் நீங்கள் மாம்ச தன்மையில் இருக்கக்கூடாது. ஏனெனில் ஒரு மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகையாக இருக்கிறது. அதனால் தேவனுக்கு கீழ்ப்படிய முடியாது. தேவன் ஆவிக்குரியதை ஒன்று கூறும்போது அது கூடாத காரியம் என உங்களுடைய மனது கூறும். யாருடைய அறிக்கையை விசுவாசிப்பீர்கள்? ஒன்று கொரிந்தியர் மூன்று ஒன்று. மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. ஆவிக்குரியது இருக்கிறது, மேலும் மாம்சத்திற்கு உரியது இருக்கிறது. நீங்கள் ஆவிக்குரிய காரியத்தை உங்களுடைய சரீரத்தோடு பேசும்போது நீங்கள் மாம்சத்தில் இருப்பீர்கள் என்றால் அது அவிசுவாசத்தை செயல்படுகிறது. ஏராளமான அவிசுவாசம் இருக்கிறது. அடிப்படையில் உங்களுடைய சரீரம் மாம்சத்தில் இருக்கிறது, மேலும் அதனால் தேவனை பிரியப்படுத்த முடியாது. இது விசுவாசத்தின் கேள்வி அல்ல. உங்களுக்கு விசுவாசம் இருக்கிறது, ஆனால் உங்களுக்குள் இருக்கும் விசுவாசத்தை அவிசுவாசம் கெடுப்பதன் கேள்விதான் இது. எபிரேயர் பதினொன்று ஆறு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசம் தெய்வீக விசுவாசமாகும். நீங்கள் உட்கார்ந்திருக்கும் நாற்காலி மேல் உங்களுக்கு விசுவாசம் இருக்கிறது, அது மனித விசுவாசம். உங்களுக்கு பணம் கொடுக்கும் என்று ஏடிஎம் மீது விசுவாசம் இருக்கிறது, இது மனித விசுவாசம். எல்லா மனிதனுக்கும் அந்த விசுவாசம் இருக்கிறது. இல்லையென்றால் நீங்கள் நாற்காலியில் உட்கார மாட்டீர்கள். நமக்கு தேவை தெய்வீக விசுவாசம். தேவனிடம் இருந்து தோன்றும் அந்த விசுவாசம் இல்லாமல் நீங்கள் தேவனை பிரியப்படுத்த முடியாது. ஏனெனில் அவர் ஆவிக்குரியவர். உங்களுக்கு இருக்கும் எல்லா விசுவாசமும் மாம்சீகமானது. எபிரேயர் பனிரெண்டு ஒன்று முதல் இரண்டு. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். இயேசுவை பற்றிய காரியங்கள் ஆவிக்குரியது. எபிரேயர் பதினொன்று ஒன்று. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பொழுது நீங்கள் தேவனை பார்த்தீர்களா? போதகரை போல உள்ள சிலரை போல அல்லாமல், அதாவது ஒரு ஆதாரத்தை கட்டாயமாக பார்க்க வேண்டும் என்பதாக அல்லாமல். மேலும் போதகர் ரட்சிக்கப்பட தேவன் ஒரு தரிசனத்தில் தோன்ற வேண்டியதாக இருந்தது. உங்களில் நிறைய பேர் நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பொழுது தேவனை பார்க்காமல் தேவன் மீது விசுவாசத்தை வைத்தீர்கள். அது ஒரு நல்ல காரியம். விசுவாசம் என்பது விசித்திரமான, கற்பனையான, உண்மையல்லாத ஒன்றை விசுவாசிப்பதல்ல. விசுவாசம் என்பது ஆவிக்குரிய உலகில் இருப்பதை விசுவாசிப்பது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள தேவ கிருபையினால் அதை இயற்கை உலகிற்கு கொண்டு வருவதாகும். அதுதான் விசுவாசம். அது ஆவிக்குரிய உலகில் இருக்கிறது. இந்த விசுவாசம் ஐந்து புலன்களுக்கும் அணுக முடியாது. அது மாம்சம் என்பதை அறிவோம். ஐந்து புலன்கள் யாவை? கண்கள், மூக்கு, தொடுதல், காணுதல், கேட்டல். இது மற்றொரு புலனுமாகும். இதை கொண்டு வர வேண்டும். இது ஐந்து புலன்களை காட்டிலும் மிகவும் உண்மையாக இருக்க வேண்டும். அதற்கு பயிற்சி தேவை. அதனால்தான் உங்களுடைய மனதை புதிதாக்க வேண்டும். இல்லையென்றால் ஒவ்வொரு முறையும் விசுவாசம் பேசும்போது அது முட்டாள்தனம் என எண்ணுவீர்கள். ஏனெனில் அது கெட்டு போகிறவர்களுக்கு முட்டாள்தனம்தான். மேலும் மாம்ச சிந்தை மரணமாகும். விசுவாசத்தை ஐந்து புலன்களால் அணுக முடியாது. அதனால்தான் ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஒன்றில் அது இவ்வாறாக கூறுகிறது. உங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது?
தேவன் உங்களுக்காக காரியங்கள் செய்யவில்லையா? நீங்கள் ஏன் அவருடைய அறிக்கையை விசுவாசிக்க கூடாது? உங்களுடைய நம்பிக்கையை அவர் மேல் வையுங்கள். மற்ற காரியங்களுக்கு செவி சாய்க்காதீர்கள். மேலும் அது கர்த்தர் தந்த அறிக்கையை மாற்ற அனுமதிக்காதீர்கள். அவைகள் உண்மையாக இருக்கலாம், ஆனால் சத்தியம் யார்? இயேசுதான் சத்தியம். அது எப்படியாகிலும் வரும். அதாவது உண்மை என்ன கூறினாலும் சரி, ஆனால் சரீரம் உங்களின் விசுவாச வார்த்தைகளை ஒப்புக்கொள்ளாது. ஏனெனில் அது ஆவிக்குரியது. உங்களுடைய சரீரம் ஐந்து புலன்களான ஆன மாம்சம். எபிரேயர் பதினொன்று மூன்று. விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாக்கப்படவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். அப்படியென்றால் அது இருக்கிறது, ஆனால் அதை பார்க்க முடியாது. ஆனால் விசுவாசம் மூலமாக அது இருக்கிறது என்பது தெரியும். மேலும் அது தேவ வார்த்தையால் உண்டாக்கப்பட்டது. அது யார்? யோவான் ஒன்று மூன்று. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இது இயேசுவை பற்றி பேசுகிறது. மேலும் நீங்கள் இயேசுவை விசுவாசிக்கின்றீர்கள் என்று கூறுகின்றீர்கள். போதகர் உங்களை நியாயந்தீர்க்க இங்கில்லை. போதகர் இதை எல்லாம் உங்களிடம் கூறுவதன் காரணம் என்னவென்றால், இதைதான் தன்னுடைய தந்தை உங்களிடம் கேட்கிறார் என அவர் கூறுகிறார். அதனால் உங்களை நீங்கள் ஏமாற்றாதீர்கள். காரியம் என்னவென்றால், நீங்கள் ஒரு சாதாரணமான மனிதர் அல்ல. நீங்கள் கிறிஸ்துவை புது சிருஷ்டி. ஒன்று கொரிந்தியர் மூன்று மூன்று. பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? உங்கள் ஐந்து புலன்களுக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு இருக்கின்றீர்களா? இல்லையென்றால் உங்களுடைய வாழ்க்கையை விசுவாசம் கிரியை செய்கிறதா? நீங்கள் இன்னும் மாம்சத்தில் இருக்கின்றீர்களா? ஏனெனில் இந்த ஐந்து புலன்கள் உங்களுக்குள் பொறாமை, வாக்குவாதங்கள், பேதங்கள் அவைகளை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுக்கு விசுவாசம் தேவை. விசுவாசம் மூலம் அன்பு வருகிறது. அதற்கு பிறகு நம்பிக்கை வருகிறது. உங்களுக்கு இருப்பது விசுவாச பிரச்சனை அல்ல, அது ஒரு அவிசுவாச பிரச்சனை. உங்களுடைய விசுவாசம் அவிசுவாசத்தால் கெடுக்கப்படுகிறது. லெஸ்டர் சுமரால் என்ற தேவ மனிதன் இவ்வாறு ஒரு கதை கூறுகிறார். இவர் ஸ்மித் விகில்ஸ்வர்த் என கூறப்படும் மற்றொரு தேவ மனிதனை பார்க்க சென்றிருந்தாராம். அவர் இங்கிலாந்தில் வாழ்ந்து வந்தாராம். லெஸ்டர் சுமரால் என்பவர் ஒரு அமெரிக்கனா. அதனால் அவர் ஒரு ஆங்கிலேயர் போல உடை அணிந்தாராம். ஒரு தொப்பி, ஒரு குடை, ஒரு செய்தித்தாள் மற்றும் ஒரு கோட் சூட் இட்டு சென்று காலிங் பெல்லை அழுத்த ஸ்மித் விகில்ஸ்வர்த் கதவை திறந்தாராம். மேலும் தம்முடைய பெயர் லெஸ்டர் சுமரால் என்று கூறினாராம். மேலும் ஸ்மித் விகில்ஸ்வர்த் ஒன்று கூறினாராம், கையில் இருப்பது என்ன? அது ஒரு செய்தித்தாள் என்று லெஸ்டர் சுமரால் கூறினாரா. மேலும் ஸ்மித் விகில்ஸ்வர்த், அது என்னுடைய வீட்டிற்குள் வராது, அதை நீங்கள் வெளியே வைத்து விடலாம், என்னுடைய வீட்டில் நல்ல செய்திகளுக்கு மாத்திரம்தான் இடம் இருக்கிறது என்று அவர் கூறினாரா. அவர் தன்னுடைய சிந்தையை அவிசுவாசம் கெடுக்க விடவில்லை. அதனால்தான் அவர் பிடிவாதமாக இருந்தாராம். ஒருமுறை அவர் மேடையில் பிரசங்கம் செய்து கொண்டிருக்க அங்கிருந்தவர்கள் ஒரு மரித்த குழந்தையை மேடையில் வைத்தார்களாம். அந்த குழந்தையை இயேசுவின் நாமத்தில் உதைத்து எறிந்தாராம். மேலும் அந்த குழந்தை உயிர் பெற்றதாம். உங்களுக்கு இப்படிப்பட்டதான இடைவிடாத விசுவாசம் இருக்கிறதா? அவர் தன்னுடைய விசுவாசத்தை அவிசுவாசம் கெடுக்க அனுமதிக்கவில்லையாம். மேடையில் இருக்கும் முதல் நபரை கர்த்தர் சுகமளிப்பார், நீங்கள் சுகமடைவீர்கள் என்று கூறி தன்னுடைய ஊழியத்தை துவங்குவாராம். இது கவனத்தை ஈர்க்கும் ஒரு செயலாக இருந்ததாம். அதன் பிறகு அவர் பிரசங்கம் செய்வார். இந்த முறை மேடைக்கு வந்த முதல் பெண் தன்னால் நிற்கக்கூட முடியாமல் இரண்டு பெண்கள் அவளை மேடைக்கு கொண்டு வர வேண்டியதாக இருந்ததாம். அந்த பெண்ணை பார்த்து ஸ்மித் விகில்ஸ்வர்த் அவளை விட்டுவிடுங்கள் என்று கூற அவர்களும் விட்டுவிட அவள் விழுந்தாளாம். மேலும் பார்வையாளர்கள் வியந்தார்கள், ஏனெனில் அவளால் நிற்க முடியவில்லை. அதனால் ஸ்மித் விகில்ஸ்வர்த் அவளை தூக்குங்கள் என்று கூற அவளோடு வந்த பெண்கள் தூக்கினார்களாம். பின்பு மீண்டும் அவர் அவளை விடுங்கள் என்று கூற அந்த பெண்கள் இல்லை, நாங்கள் விட்டால் இவள் விழுந்து விடுவாள் என்றார்களாம். மேலும் பார்வையாளர்களில் ஒருவர் ஸ்மித் விகில்ஸ்வர்த்தை கத்தினாராம். ஸ்மித் விகில்ஸ்வர்த் அந்த நபரை அமைதியாக உட்கார கூறினாராம். நான் என்ன செய்கிறேன் என்பது எனக்கு தெரியும் என்று கூறினாராம். மேலும் கட்டாயமாக அந்த பெண்ணை விடுங்கள் என்று கூற அந்த பெண் மீண்டும் முகங்குப்புற கீழே விழுந்தார்களாம். ஆனால் ஸ்மித் விகில்ஸ்வர்த் இதை பற்றி கண்டுகொள்ளவில்லையாம். அவளை தூக்கி நிறுத்தி மீண்டும் விடுங்கள் என்று கூறினாரா. அந்த பெண்கள் இல்லை, இவளை விட்டுவிட்டால் அவள் விழுந்து விடுவாள் என்றார்களாம். அவர் அவர்கள் மீது கத்தினாராம். மேலும் அவர்கள் அவளை விட்டுவிட அந்த பெண் விழுவது போல சென்று பின் ஒரு அடி எடுத்து வைத்து இயேசுவின் நாமத்தில் நடந்தாளாம். அவள் முதல் முறை விழுந்தபோது நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள்? நீங்கள் எல்லா வகையான அவிசுவாசமும் உங்களுடைய விசுவாசத்தை கெடுக்க அனுமதித்திருப்பீர்கள். மக்கள் என்ன கூறுவார்கள்? உங்களுடைய விசுவாசம் எங்கே இருக்கிறது? நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் இந்த விசுவாசத்தை பயிற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் இந்த அவிசுவாசத்தை நம்மை விட்டு அகற்றி விடலாம். போதகர் கூறியது போல வேதாகமம் விசித்திரமானதல்ல.
அவிசுவாசம் மூன்று வகைகளில் புரிந்து கொள்ளப்படுகிறது. அறியாமை, இக்னரன்ஸ் இருக்கிறது, அதாவது உங்களுக்கு தெரியாத போது. ஓசியா நான்கு ஆறு, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். இதற்கு பிறகு அவிசுவாசம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதாவது தவறான போதனை அல்லது கோட்பாடு உங்களுக்கு கற்றுத்தரப்படும் போது. அதனால்தான் கூகுளிடம் செல்லாதீர்கள் என போதகர் கூறுகிறார்கள். தேவன் உங்களை ஒரு சபையில் வைத்திருக்கிறார். இரண்டு தீமோத்தேயு மூன்று ஒன்று முதல் ஐந்து. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தமில்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரமுள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. அவர்கள் தேவ பக்தியின் வேஷத்தை தரிப்பார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூறுவார்கள். ஆனால் அதன் வல்லமையை பலனை மறுதலிப்பார்கள். இவையெல்லாம் எதற்கு? இது எல்லாவற்றிற்கும் மாம்சம்தான் வேறாக இருக்கிறது. நீங்கள் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்திருக்கின்றீர்களா? மேலும் தேவ பலனை வல்லமையை மறுதலிக்கின்றீர்களா? இப்படிப்பட்டவர்களிடமிருந்து விலகி இரு. இது இரண்டாவதாகும். மூன்றாவது, அது இயற்கையான அவிசுவாசம். இந்த உலகில் பிறக்கும் போது உங்களுக்கு ஐந்து புலன்கள் இருக்கிறது. நீங்கள் தேவனுடைய வசனத்தில் உங்களுடைய மனதை புதிதாக்காவிட்டால் அது தேவ வசனம் கூறும் எதற்கும் மேலாக இருக்கும். உதாரணமாக மார்க்கு ஒன்பது இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் விசு அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலக்களித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான்.
இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். வீட்டில் அவர் பிரவேசித்த பொழுது அவருடைய சீஷர்கள் அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று அவரிடத்தை தனித்து கேட்டார்கள். அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான் என வசனம் இருபத்தி நான்கு கூறுகிறது. அவனுக்கு விசுவாசம் இருந்தது, ஆனால் அவனுக்கு அவிசுவாசமும் இருந்தது. அது விசுவாசத்தை கெடுத்தது. நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய அவிசுவாசத்தை பற்றி ஏதாவது செய்யும் என்றான். வசனம் இருபத்தி எட்டில் ஜெபம் மற்றும் உபவாசம் என்று கூறுவது பிசாசுகளை குறித்து அல்ல, ஆனால் அது உங்களுடைய அவிசுவாசத்தை குறித்ததாகும். நீங்கள் உங்களை தேவ வசனத்தை பயிற்சி செய்ய வேண்டும். போதகர் ஹைஸ்கூலில் இருக்கும் போது போதகர் மல்யுத்தம் செய்வாரா? போதகருக்கு ஒரு வருடம் சீனியர் ஒரு நபர் இருந்தாரா? இவர்கள் இருவரும் சேர்ந்து மல்யுத்தம் செய்வார்களா? ஏனெனில் ஒவ்வொரு முறை மல்யுத்தம் செய்யும் போதும் போதகர் அந்த நபரை தோற்கடிப்பாரா? போதகரின் சீனியர் வருடத்தில் அப்படியென்றால் போதகரோடு சண்டை போடுபவர் பட்டம் பெற்று ஆர்மியில் சேர்ந்தாரா? மேலும் அவர் எப்படி மல்யுத்தம் செய்வது என்பதை கற்றுக்கொண்டாரா? மேலும் அவர் திரும்பி வந்தபோது போதகரோடு ஒரு மல்யுத்த போட்டிக்கு சவால் செய்தாரா? போதகர் இந்த நபரை தோற்கடிக்கலாம் என்று என்ன ஐந்து வினாடிகளில் இந்த நபர் போதகரை தோற்கடித்தாராம். ஏனென்றால் இது பயிற்சியினால். என்ன வித்தியாசம் என்று போதகர் கேட்டாரா? முன்பு நீ என் தோள் மீது தட்டி ஹலோ என்று கூறுவாய் என்றால் நான் உன்னை பார்த்து ஹலோ என்று கூறுவேன். அல்லது ஒரு பகைஞன் என்றால் ஏதாவது செய்வேன். ஆனால் இப்பொழுது என் தோள் மீது கை வைத்தால் உடனே உள்ளுணர்வாக என் கை சென்று உன்னுடைய கையை வளைத்து உன்னை தலையோடு சேர்த்து பிடித்து கீழே தள்ளி பின்பு ஹலோ சொல்லுவேன் என்றாரா? அதுதான் பயிற்சி, அதுதான் இராணுவ பயிற்சி. நீங்கள் தேவ வசனத்திலே பயிற்சி பெற வேண்டும். அதனால் எப்பொழுது எல்லாம் அவிசுவாசம் வருகிறதோ நீங்கள் இல்லை என்று கூறுவீர்கள். முதல் முறை போதகரிடம் மருத்துவர் இன்சுலின் ஊசியை காண்பித்து உங்களின் மீதம் இருக்கும் வாழ்க்கை முழுவதிலும் இதை பயன்படுத்துவீர்கள் என்று கூறிய போது போதகர் அந்த ஊசியையும் மருத்துவரையும் பார்த்து இல்லை இல்லை என்றாரா? ஏனெனில் நீங்கள் பயிற்சி பெற வேண்டும். மேலும் ஒரு விசுவாசி போதகரை இந்த மருத்துவரிடம் கொண்டு சென்றார்களா? அதனால் நீங்கள் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து தேவ பலனை மறுதலிப்பவர்களிடம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். போதகர் மருத்துவர்களுக்கு எதிராக அல்ல, போதகரை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். போதகர் மாம்சம் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். எபேசியர் ஆறு பதினாறு. பொல்லாங்கனையும் அக்கினி யாஸ்திரங்களை எல்லாம் அழித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். உங்களை பயிற்றுவித்துக் கொள்ளுங்கள். பொல்லாங்கனின் அக்கினி யாஸ்திரங்கள் வரும்போது இது சத்துருவினுடையது என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் மன நிறைவிற்காகவோ ராஜதந்திரத்திற்காகவோ அல்லது நீங்கள் ஒரு நல்ல நபர் என்பதினாலோ அதை எடுத்துக்கொள்வீர்கள். ஒரு தேவ ஊழியர் தன்னுடைய மகன் சிறுவனாக இருந்தபோது அவர் தேவவசனத்தை அந்த சிறுவன் மீது பேசினார்களா? இறுதியாக அவன் இருமுவதை நிறுத்தின பின் உறங்கினானா? ஆனால் ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து விழித்து மீண்டும் இரும தொடங்கினானாம். இந்த தேவ ஊழியர் மீண்டும் சென்றாரா? இது போல மூன்று அல்லது நான்கு முறை இரவில் செய்தாராம். இவர் தன்னுடைய மாமியாரோடு சேர்ந்து எங்கேயோ பயணம் செய்து கொண்டிருந்தார்களாம். மேலும் அவர்கள் எல்லாரும் ஒரே ஹோட்டலில் ஒரே அறையில் தங்கியிருந்தார்களாம். அப்பொழுது இந்த சிறுவன் சுகவீனமானவன். மூன்றாவது முறைக்கு பின் அவருடைய மாமியார் இந்த குழந்தைக்கு சுகமில்லை என்பதை ஒப்புக்கொள் என்றாரா. இந்த தேவ மனிதர் அதற்கு பிசாசே என்னை விட்டு தூரே செல் என்றாராம். இந்த மாமியார் அவரிடம் மூன்று நாட்கள் பேசவில்லையா. இதனால் இறுதியாக பேசிய பிறகு நீ என்னை பிசாசு என்றாய் என்றார்களாம். அதற்கு அந்த தேவ ஊழியர் உங்கள் வாயிலிருந்து வந்தது தேவனுடையதல்ல, அதனால்தான் அவ்வாறு கூறினேன் என்றாரா. அந்த நொடியிலிருந்து அந்த குழந்தைக்கு சுகமானதாம். பொல்லாங்கனையும் அக்னி அம்புகளை புரிந்து கொள்ள உங்களை நீங்கள் பயிற்சி விக்க வேண்டும். அதை தேவவசனம் மூலமாக தான் உங்களால் அறிந்து கொள்ள முடியும். போதகருக்கு ஆர்பிஐயில் வேலை செய்யும் ஒருவரை தெரியுமா? அவர்கள் போலி நோட்டுகளை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை உண்மையான நோட்டுகளை படிப்பதன் மூலமாக கற்றுக்கொள்கிறார்களாம். அதனால் போலி நோட்டு வரும்போது இது உண்மையானதல்ல என்பது அவர்களுக்கு தெரியுமா? அதனால் தேவவசனத்தில் உங்கள் மனதை புதிதாக்குங்கள். எபிரேயர் மூன்று பனிரெண்டு. சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எபிரேயர் நான்கு பதினொன்று. ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலை பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். இது உண்மையில் என்ன கூறுகிறது என்பதை புரிந்து கொள்ளும் போது இது மிகவும் தெளிவாகிறது. இது ஆங்கில வேதாகமத்தில் கிங் ஜேம்ஸ் வெர்ஷனில் அவிசுவாசத்தின் உதாரணம் என்றும் நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷனில் கீழ்ப்படியாமையின் உதாரணம் என்றும் கூறுகிறது.
இது இஸ்ரவேலர்கள் அவர்கள் எல்லா அற்புதங்களையும் பார்த்த பிறகு அவர்கள் இளைப்பாறுதலுக்குள் செல்ல, வாக்குத்தத்த பூமிக்குள் செல்ல மறுத்தார்கள். ஏன்? அவிசுவாசத்தினால். யோசுவாவையும் காலேபையும் தவிர மற்ற எல்லாரும் மரித்தார்கள். மாம்ச சிந்தை மரணத்தை ஏற்பிக்கும். உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் என்னை உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் என்ன பார்க்கின்றீர்கள் என்பதையும் நீங்கள் என்ன கேட்கின்றீர்கள் என்பதிலும் கவனமாக இருங்கள். மார்க்கு நான்கு இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு. கேட்கிறதற்கு ஒருவன் காதுள்ளவனாயிருந்தால் கேட்கக்கடவன் என்றார். பின்னும் அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள். எந்த அளவினால் அளக்கின்றீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும். கேட்கிற உங்களுக்கு அதிகம் கொடுக்கப்படும். கேட்கிற எவனுக்கும் காது இருக்கிறது. இது ஆவிக்குரிய காதுகள் பற்றி பேசுகிறது. இயேசு இங்கு ஆவிக்குரிய மற்றும் இயற்கை காதுகளை பற்றி பேசுகிறார். ரோமர் பத்து பதினேழு. ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இரண்டாவது கேள்வி என்பது ஆவிக்குரியதாகும். அது இயற்கையானதல்ல. நீங்கள் கேட்பதையும் பார்ப்பதிலும் காவலோடு இருங்கள். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதை பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள் என்பது முக்கியமாகும். நாவு, இதை பற்றி தான் போதகர் கற்றுத்தரப் போவதாக கூறுகிறார்கள். நாம் தவறிவிடக்கூடாது. நாவு என்பது பிரதானமாக படைப்பிற்காகத்தான். அதன் பிறகுதான் தொடர்பு கொள்ளுதலுக்கு. விலங்குகளால் தொடர்பு கொள்ள முடியும், ஆனால் அவைகளால் படைக்க முடியாது. நாம் விசுவாசம் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் படைக்க வேண்டும். ஒன்று, நீங்கள் ஜீவனை படைக்கின்றீர்கள் அல்லது மரணத்தை படைக்கின்றீர்கள். ஜீவனை தேர்ந்தெடுங்கள். நீதிமொழிகள் பத்து பத்தொன்பது. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. தன் உதடுகளை அடக்கிறவனோ சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். இது அமைதி பொன் போன்றது என்பதை பற்றி பேசவில்லை. இது பரிசுத்த ஆவியால் நடத்தப்படுவதாகும். இப்பொழுது நீங்கள் இது எல்லாவற்றையும் கேட்டிருக்கின்றீர்கள். நாம் நம்மை பவுல் தன்னை ஒரு இக்கட்டான நிலையில் கண்டு கொண்டது போல கண்டுகொள்கிறோம். அது ரோமர் ஏழு பதினான்கு முதல் பதினைந்தில் இருக்கிறது. மேலும் நமக்கு தெரிந்திருக்கிறபடி நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. நானோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாம்சத்துக்குரியவனாய் இருக்கிறேன். எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இதை நீங்கள் பார்க்கின்றீர்கள், ஆனால் உங்களால் எதையும் செய்ய முடியாது. இதை பின்னர் பவுல் பாவம் என்று கூறுகிறார். மேலும் அதை பற்றி என்ன செய்வது என எண்ணுகிறார். அவர் பின்பு தன்னிடமே இவ்வாறு கூறுகிறார். ரோமர் ஏழு இருபத்தி ஐந்து முதல் ரோமர் எட்டு ஒன்று வரை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கும் மாம்சத்தினாலேயோ பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கிறேன். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இது எல்லாம் ஒரே எண்ணத்தின் ஒரே சிந்தனையின் பகுதிதான். நம்முடைய வேதாகமத்தில் இது வெவ்வேறு அதிகாரங்கள், இது ஒரே சிந்தனை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தேவனுக்கு உங்களுக்குள் பாவம் இருக்கிறது என்பது தெரியும். ஆனால் நாம் நம்முடைய மனதை தேவவசனத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு எப்பொழுது படைக்க வேண்டும் என்றும் எப்பொழுது நம்முடைய பரமபிதாவோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்பது நமக்கு தெரிய வேண்டும். நமக்கு எப்பொழுது படைக்க வேண்டும் என்றும் எப்பொழுது தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதும் தெரிய வேண்டும். இது ஒரு ஃபார்முலா அல்ல, ஒரு உறவின் அடிப்படையில் நீங்கள் பரிசுத்த ஆவியால் நடத்தப்பட வேண்டும். ரோமர் எட்டு பதினான்கு. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகின்றார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். போதகர் இதை கூறி முடிக்க விரும்புவதாக கூறுகிறார். கடைசி கால வஞ்சனை என்பது நியாயமான மர்மமான ஒன்றை கர்த்தர் அனுப்பியதல்ல. அது என்ன என்பதை அவர் ஏற்கனவே உங்களுக்கு அவரின் தீர்க்கதரிசிகள் மூலம், அப்போஸ்தலர்கள் மூலம், மேய்ப்பர்கள் மூலம், போதகர்கள் மூலம் எச்சரித்து உள்ளார். அதனால் தேவ பக்தியின் வேஷத்தை தரிக்காதீர்கள், மேலும் அவரின் பெலனை வல்லமையை மறுதலிக்காதீர்கள். பரிசுத்த ஆவியால் நடத்தப்படுங்கள். அது உங்களை தேவ பிள்ளையாக்கும். அது உங்களை தேவ புத்திரராக்கும்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.